வேலை பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறை வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, வாயிலிருந்து பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்கள் குடும்பத்தின் நடுவில், உங்களுடைய பிஸ்னஸ் நடுவில், உங்கள் வாழ்க்கை எல்லா சூழ்நிலையின் நடுவில் ஆண்டவர் உலாவுவார், அசைவாடுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, இந்த இறை வார்த்தைக்கு நேராக போவோம். வாசிங்க நீதிமொழி ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வாசிங்களேன்.
ஞானத்தை வா என்று கூப்பிட்டு,
முதல்ல ஞானத்தை வான் கூப்பிடணுமா? அப்படின்னா சகேயு எப்படி காத்திருந்தான், இயேசுவை வீட்டை தங்க போறேன்னு சொன்னோடனே ஓடி போய் இயேசு கிறிஸ்து அருகே காத்திருந்த ஞானத்தைனா ஞானம்னால இயேசு தான். வான்னு கூப்பிடுங்க.
புத்தியை சத்தமிட்டு அழைத்து,
சத்தமிட்டு அழைத்து, புத்தினா ஒரு வார்த்தையை சத்தமிட்டு அழைத்து,
அதை வெள்ளியைப் போல நாடி,
வெள்ளியை போல நாடு,
புதையல்களைப் போல புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில்,
அப்பெல்லாம் ஞானமும் புத்தியும் எப்படி வெள்ளியை போல நாடு, புதையலை போல தேடு.
அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து,
அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படு இன்னதென்று உணர்ந்து
தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய்.
தேவனை அறிகிற அறிவையும் கண்டடைவார். ஆண்டவர் ஞானத்தையும் புத்தியையும் நீங்கள் நாடி தேடும்போது அதுதான் கர்த்தருக்கு பயப்பட இன்னதென்று அறிந்து உணர்ந்து அதில் வளர முடியும். இயேசு கிறிஸ்துவும் ஞானத்திலையும் தேவ கிருபையிலும் அதிக அதிகமாக வளர்ந்தாருன்னு இருக்கு. நீங்களும் நானும் வளரணும். அப்போ ஆண்டவர் ஞானத்தை தர்றாரு, வளர வளர தருவார். எந்தெந்த வயசுக்கு எப்படிப்பட்ட ஞானம் தரணும், எப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் செயல்படணும், பயன்படணும் விரும்பி சாலமோனை கர்த்தர் சிறு பிள்ளையிலேயே அவனுக்கு ஞானத்தை நீ விரும்புகிறத கேளுன்னு கேட்டார். அவன் கேட்டது ஞானத்தை கேட்டான், அதனால கர்த்தர் கொடுத்தார். அவன் கேட்டது பிரியமா இருந்துச்சு ஆண்டவருக்கு, உகந்ததை கேட்டான். அதனால தான் கேளாத ஐஸ்வர்யம் ஞானம் மகிமை வரும். நீ ஐஸ்வர்யக்கான மகிமை தேடவே வேண்டாம். நீ வெள்ளியை போல புதையலை போல அறிவையும் ஞானத்தை புத்திமதி தேடுனீங்கன்னா, ஞானத்தை நீ பெற்றுக்கொண்டாலே, ஆண்டவர்கிட்ட போய் ஞானத்தை கேட்டாலே உங்களுக்கு கேளாத ஐஸ்வர்யம் ஞானத்தையும் மகிமையும் தந்துடுவார். அது ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது எனக்கு ஞானம் கொடுங்க ஆண்டவரே, பேசுவதற்கு ஞானம், இந்த வேலை செய்கிற ஞானம், ஊழியம் செய்கிற ஞானம், சபையெல்லாம் சாட்சியாக இருக்கிற ஞானம் கேளுங்க. காலை எந்திரிச்சு நான் ஞானம் உள்ளவனாக இருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு கேட்டாலும் அவர் பயப்படுற பயம் வந்துடும்.
சொல்லித் தருவார், அறிவு தருவார், ஞானம் தருவார், புத்தி தருவார். அந்த ஆறாவது வசனம் பாருங்க, அவர் வாயிலிருந்து ஞானம் தர்றார். அவசியம்
கர்த்தர் ஞானத்தை தருகிறார்.
தர்றாரு, உனக்கு தர்றாரு. நீ கேட்டேன்னா கொடுப்பாரு. தேவ பிள்ளை கேளு, ஞானம் வேணா கொடுப்பாரு. சாலமோனு கொடுக்கலையா? அந்த ஞானத்தை கொடுத்த உடனே, கேட்ட உடனே சந்தோஷமா கொடுத்தாரு. அது மாத்திரமா கொடுத்தாரு, கூட அவனுக்கு ஐஸ்வர்யம், கனம், மகிமை. சாலமோனுக்கு முன்னாடி பின்னாடி எந்த ராஜாவும் இருந்ததில்லை. அந்த ஞானத்தை வச்சு பொண்ணு, வெள்ளி, பேரு, புகழ், எத்தனை விதமான ஆசீர்வாதங்களை சுதந்திரிச்சுக்கிட்டான். இது கேட்குற அன்பான பிள்ளை, சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி அறிவையும் ஞானத்தையும் புத்தியையும் சம்பாத்தியம் பண்ணிட்டு அடுத்து சம்பாத்தியம் பண்ணு. கர்த்தர் உன்னை ஆசீர்வாதமாக இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.